ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வாக்கு.
இயேசுவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, இன்றைய முதல் வாசகத்திலே பார்க்கின்றோம். சவுல் அரசர் மற்றும் அவருடைய மகன் யோனத்தான் இறந்த பிறகு சவுல் தாவீது அரசை பல்வேறு விதமான வகையில் துன்புறுத்தினாலும் இன்றைய வாசகத்திலே தாவீது அரசர் சவுலும் அவருடைய மகன் யோனத்தானும் மரித்த பிறகு அவர்களை பார்த்து அழகாக எழுதிய ஒரு பாடலை நாம் இன்று வாசிக்க கேட்டோம். என்னதான் சவுல் தாவீது அரசருக்கு பல்வேறு விதமான துன்பங்கள் கொடுத்தாலும் தொல்லைகள் கொடுத்தாலும் அவன் மேல் கொலை வெறியாக இருந்தாலும் தாவீது அரசர் இன்று அழகாக அவரை பார்த்து என் தலைவன் என் தலைவர் என்று அவர்களுக்காக பாடலை அழகாக எழுதி வாசிப்பதை இன்றைய முதல் வாசகத்திலே நாம் பார்க்கின்றோம். பிரியமானவர்களே, இன்றைய இரண்டாவது வாசகத்திலே நற்செய்தி வாசகத்திலே பார்க்கையிலே கடுகுகள் சிறியதாக இருந்தாலும் காரம் குறையாது என்று சொல்வது போல இன்றைய நற்செய்தி வாசகமானது மிகவும் குறுகிய வாசகமாக இருந்தாலும் அதில் இருக்கின்ற அர்த்தமானது மிகவும் ஆழமான ஒரு அர்த்தமாக இருப்பதை நாம் பார்க்கின்றோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த சமுதாயத்துக்கு இந்த உலகத்திற்கு வந்தார். பல்வேறு விதமான புதுமைகள் செய்தார். மக்களோடு மக்களாக இருந்தார், மக்களோடு மக்களாக தங்கினார். சென்ற இடமெல்லாம் நன்மையை செய்தார், புதுமையை செய்து வந்தார். இந்த நேரத்தில் இப்போது மக்கள் அவரை பார்த்து இவர் மதி மடங்கியவர் என்று அவரை விமர்சனம் செய்வதை நாம் பார்க்கின்றோம். பரிசேயர்கள் மட்டுமல்ல, மாறாக அவர்களுடைய உறவினர்களும் இவரை பார்த்து மதி மடங்கியவர்கள் என்று அவரை வசைமொழிகளால் சொல்வதை நாம் பார்க்கின்றோம். பிரியமானவர்களே, ஒரு நகரத்திலே அதிகமாக மனநலம் பாதிக்கப்பட்ட மக்கள் இருக்கின்ற நகரத்திலே அந்த நகரத்தின் அரசர் அவர்கள் அந்த மனநலம் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக ஒரு மருத்துவமனையை கட்டுகின்றார். அந்த மருத்துவமனைக்கு ஒரு சிறப்பு மனநோயாளிக்காக ஒரு மருத்துவரையும் நியமிக்கின்றார்.
இந்த மருத்துவமனையானது நல்ல முறையில் சென்று கொண்டிருக்கையிலே ஒரு நாள் அந்த அரசர், அந்த மருத்துவமனையை கட்டிய அரசர் பார்வையிடுவதற்காக அந்த மருத்துவமனைக்கு செல்லுகின்றார். அப்போது அங்கு இருக்கின்ற மனநோயாளி ஒருவர் அந்த அரசரை பார்த்து கேட்கின்றார், நீ யார் என்று கேட்கின்றார். அப்போது அந்த அரசர் அந்த மனநோயாளி பார்த்து சொல்லுகின்றார், நான் தான் இந்த நாட்டு அரசன் என்று சொல்லுகின்றார். அப்போது அந்த மனநோயாளி அவரை பார்த்து, அரசரை பார்த்து சொல்லுகின்றார், தொடக்கத்தில் நானும் அவ்வாறாக தான் கூறிக்கொண்டிருந்தேன் என்று சொன்னாராம். பிரியமானவர்களே, அதிகமாக காக்க இருக்கும் இடத்தில் மயிலை கேளிக்கைக்கு உட்படுத்ததான் செய்வார்கள். ஆக இன்றைய இயேசு பல்வேறு விதமான புதுமைகள், அற்புதங்கள் நிகழ்த்தி கொண்டிருந்தாலும் இறுதியாக அவரை மதி மழங்கியவர்கள் என்று அவரை கேளிக்கைக்கு உட்படுத்துவதை பார்க்கின்றோம். ஆம் பிரியமுள்ள அன்பு இறை மக்களே, நாம் நம்முடைய உறவினர்களை, நம்முடைய சொந்தம் பந்தங்களை, நமக்கு சேவை மனப்பான்மை செய்பவர்களை நாம் எவ்வாறு பார்க்கின்றோம்? இயேசுவையே இன்று மதி மழங்கியவர்கள் என்று கூறிய அந்த பரிசேயர்கள், அந்த உறவுக்காரர்கள் அவரோடு இருந்தார்கள், அவரோடு உண்டார்கள், அவரோடு குடித்தார்கள், அவர் எங்கெல்லாம் சென்றார்களோ அனைத்தையும் செய்தார்கள். இறுதியாக அவரையே விமர்சனம் செய்கின்றார்கள். இன்று நாம் நம்முடைய குடும்பத்தில், நம்முடைய சமுதாயத்தில் நம்மோடு இருக்கின்ற நண்பர்களை பார்த்து நாம் எவ்வாறு அவர்களை விமர்சனம் செய்கின்றோம், நாம் எவ்வாறு அவர்களை பாராட்டுகின்றோம் என்று சற்று சிந்தித்து பார்க்க தான் இன்றைய நற்செய்தி நமக்கு அழைப்பினை விடுக்கின்றது. ஆகவே நம்மோடு இருக்கின்ற நம்முடைய குடும்பத்தாரை, நம்முடைய நண்பர்களை, நம்முடைய உறவினர்களை தவறான கண்ணோட்டத்தில் பார்த்தால் அதை சரி செய்ய வேண்டும், அதை சீர் செய்ய வேண்டும் என்றுதான் இயேசு நம்மிடமிருந்து எதிர்பார்க்கின்றார். ஆகவே நமது வாழ்வில் பிறரை பற்றி அவதூறு பேசுவதை விட நல்லதையே பேச முயற்சி செய்வோம் என்ற வரத்தோடு தொடர்ந்து இந்த பலியிலே உருக்கமாக மன்றாடுவோம். இறைவனுடைய அருளும் ஆசீர்வாதமும் நம்முடைய பாதுகாவலி பாத்திமா அன்னையின் பரிந்துரையும் என்றும் உங்களோடு இருக்கட்டும். ஆமேன்.